நாங்கள் இது களுவாஞ்சிக்குடி சந்தைக்கு முன்பாக நாங்கள் இது ஆறாவது வருஷமாக கஞ்சி காய்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம், முள்ளிவாய்க்கால் கஞ்சி. எங்களுக்கு நிறைய நெருக்கடி நெருக்கடி நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு வருஷம் கஞ்சி காய்ச்சி கொடுக்கல. அதே போல் இன்றைய காலமே போலீசாலையும் எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்தது. இப்போ இந்த கடைசியில போலீஸ் செய்ய சொல்லி இருக்கு. இந்த இந்த பேனரை அவுக்க சொல்லி இருந்த கட்டக்கூடாது. நாங்கள் அப்படி இருந்து இந்த பேனர் கட்டி இருக்கிறோம். சும்மா இடத்துல கஞ்சி காய்ச்சி கொடுக்க இயலாது. தயவு செய்து இங்க இருக்க அரசியல்வாதிகள், களுவாஞ்சிக்குடியில் இருக்க அரசியல்வாதிகள் தயவு செய்து இங்க இருக்கிற போலீஸோட கதைக்கு எதிர்வார காலங்கள்ல ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்யக்கல முழுக்காக எங்களுக்கு எதுவித இடைஞ்சலும் தராம இதற்காக செய்து தந்தால் போதும் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள். ஆஹ் மற்ற இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லாம நிறையாக்கள் வந்து கஞ்சி குடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த நாள் நாளை வந்து நாங்கள் மறக்காம நாங்கள் கட்டாயமாக ஒவ்வொரு வருடமாக எங்கட காலம் எங்கட காலம் போயிட்டு எனிவார சந்ததிகிட்ட இதை நாங்கள் பாரம் கொடுப்போம். எனிவார சந்ததிகளும் ஆஹ் எங்களோட இணையணும். நாங்கள் இது களுவாஞ்சிக்குடி சந்தைக்கு முன்பாக நாங்கள் இது ஆறாவது வருஷமாக கஞ்சி காய்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம், முள்ளிவாய்க்கால் கஞ்சி. எங்களுக்கு நிறைய நெருக்கடி நெருக்கடி நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு வருஷம் கஞ்சி காய்ச்சி கொடுக்கல. அதே போல் இன்றைய காலமே போலீசாலையும் எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்தது. இப்போ இந்த கடைசியில போலீஸ் செய்ய சொல்லி இருக்கு. இந்த இந்த பேனரை அவுக்க சொல்லி இருந்த கட்டக்கூடாது. நாங்கள் அப்படி இருந்து இந்த பேனர் கட்டி இருக்கிறோம். சும்மா இடத்துல கஞ்சி காய்ச்சி கொடுக்க இயலாது. தயவு செய்து இங்க இருக்க அரசியல்வாதிகள், களுவாஞ்சிக்குடியில் இருக்க அரசியல்வாதிகள் தயவு செய்து இங்க இருக்கிற போலீஸோட கதைக்கு எதிர்வார காலங்கள்ல ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்யக்கல முழுக்காக எங்களுக்கு எதுவித இடைஞ்சலும் தராம இதற்காக செய்து தந்தால் போதும் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள். ஆஹ் மற்ற இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லாம நிறையாக்கள் வந்து கஞ்சி குடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த நாள் நாளை வந்து நாங்கள் மறக்காம நாங்கள் கட்டாயமாக ஒவ்வொரு வருடமாக எங்கட காலம் எங்கட காலம் போயிட்டு எனிவார சந்ததிகிட்ட இதை நாங்கள் பாரம் கொடுப்போம். எனிவார சந்ததிகளும் ஆஹ் எங்களோட இணையணும். அதே நேரத்துல களுவாஞ்சிக்குடியில இருக்க ஆட்டோ சங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்துல சந்தையில இருக்கிற சந்தை நிர்வாகிக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த இடம் எங்களுக்கு தந்து உதவி செய்வதற்கு ஆட்டோ சங்கம் நிறைய எங்களுக்கு உதவி செய்திருக்குது. ஆஹ் அந்த சங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆஹ் இங்கே கட்சி சார்பாக வந்தாக்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.